ஐயா வெண்ணை கொண்டவாயா வேணுகோபாலா, வெண்ணை கொண்டவாயா வேணுகோபாலா, கண்ணனே கண்ணனே இணை அந்தருள்வாய் கண்ணனே கண்ணனே இணை அந்தருள்வாய் மணிவண்ணனே. ஏ ஊழியா
ஊழ கீழேனா மரியாதை கேட்டு யாருக்கு பார்த்து ஊழன்றா?
உன்னையே தாண்டா. ஏய் ஏய் கரகத்தை ஏன்னா ஊழிய செஞ்சு நக்கற.
கம்முனரு, உனக்கு விஷயம் தெரியாது.
ஏ
ஏ கம்முனர் அடியா மாமா இளையராஜா உனக்கு விஷயம் தெரியாது.
ஏ
எங்க பாட்டி சொன்னா.
உங்க பாட்டி?
ஆமா.
ஆ என்னான்னு?
என்னன்னு கேளு. மாசமாக்கிற பொம்மை நாட்டிங்க சளியை சிந்தி சாப்பிட்டாங்கன்னா பிறக்கிற குழந்தைக்கு சளி பிடிக்கிறது இல்லை.
ஆ ஆ
ஆமாமோ, அதான்
அது என்ன அது? அது தோல் மேல
சரிம்மா. இது முந்து முடிச்சுது.
என்னது அது? இல்ல நீ சொல்லு. ஆ அந்த எண்பத்தி அஞ்சு வயசுல
ஆ இல்ல, காய் காசு சைஸ் பெருசா இருக்குமே. ஏய்
ஐயா கோகுலம் கொண்டவரா கோபியரின் நாவுகள் மேய்த்தவரா, கோகுலம் கொண்டவரா கோபியரின் நாவுகள் மேய்த்தவரா, குற்ற எடுத்து கோபியர் வீட்டிலே போய் பாலுண்டவா, கோவிந்த கோபாலகணனே கணனே கணனே இணைய அந்தருள்வாய் மணிவண்ணனே. கோவிந்த கோபாலகணனே கணனே கணனே இணைய அந்தருள்வாய் மணிவண்ணனே. பாரத போட்டிருக்கே கதையில் கலந்து
ஆகா தகதை அவன் நடைய பாரு, அவன் நடைய பாரு.
பாரத போர் முடித்து பண்டவர்க்கு சாரதியாய் அமர்ந்தானே. ஐயா பட்டத்தை பதினை காணானே, காணானே. பாரத போர் முடித்த பதமே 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 ஐயா பிறங்கிருந்தால் ஒரு தருணம்.
பாரத போர்
அண்ணனே நீ வருவாய் கமலனே.
ஏப்பா ஏப்பா
மானா வந்து நக்கும்.
என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
ஏய் என்னடா பண்ற?
மூக்கு துடைக்கிற கச்சிப்பு துணுல.
எதுல? அது என்ன இருந்தாலும் ஒரு கையில புடிச்சுக்கணும், இருந்தாலும் ஒரு கையில புடிச்சுக்கணியா?
நானான்றனா நீ கச்சிப்பு துணி வாங்குவ, கட்டமாக்கும் இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கி சூத்து பின்னாடி சொருக்குவான்.
ஆ ஆமா ஆ ஆமா. இல்ல நான் ஜாக்கெட்ல வச்சுக்கிறேன்.
ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது.
வேற எப்படி
இரநூறுபா முந்நூறுபா சைஸ் பார்த்து வாங்கி தோல் மேலே போட்டுக்கணும். நீ சூத்துல கச்சி பேச்சா யாருக்குன்னா தெரியுமா?
தெரியாது.
தோல் மேலே போட்டுக்கணும் பாடுறா பலான்னு கச்சி பேச்சுனுக்குலாம் தெரியும்.
தெரியும். ஆ ஆ
பாரு சளி வந்துருச்சுன்னா பாரு ஃபஸ்ட்டு இதில் தொடச்சிடணும், நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும், சளி வெளியே ஓடிடும்.
ஆ இல்லைன்னா ஆ
பாரு திரும்ப சளி வந்தால் இதில் தொடச்சிடணும், நல்லா தொடச்சிட்டு கசக்கி எடுத்துடணும்.
ஆ ஆ ஐயா ஆ
ஏன்னா அன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் அரிசி மாவு ஆட்டியிருந்தா, சப்போஸ் ஆட்டியிருந்தா ரெண்டு இட்லி பூ மாதிரி ஒரு குஷ்பு இட்லி.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஷன் விட்டுக்கிறாங்க.
பேஷன் இல்லடா, ஃபேஷன்.
ஆ என்னன்னு கேளு, ஜட்டி போட்டுக்கலாம், போட்டு காமிக்கிறேன் பாரு.
ஐயா என்னது எப்படி?
மாட்ட மாட்டேன்.
அது என்னடா கேப் சென்டர்ல?
ஓ சென்டரில் என்ன ஓப்பனுன்றா, நீ முழு ஜட்டி போட்டேன்னா இப்படி கழட்டணும் டைம் ஆகும்.
ஆ ஆ
இது போட்டுக்கணுன்னா வச்சுக்கோ, அர்ஜென்ட்டாக ஒன்றுக்கு வந்தால் ஓப்பன் the door, அது ஏன் அடிச்சுக்கோ, அதே லாக் ஆயிரும். உணர்வு வேலைங்குது இதெல்லாம்.
வேற என்ன வேலை?
நம்மள ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டி படிச்சிச்சு பார்த்தியா, எப்போ அதுக்கு கண்டுபிடிச்சுன்னுக்குறாங்க.
கொரோனா என்னன்னு
முகக்கவசம் உயிர்கவசம் மாஸ்க்கு
வேற என்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகும்?
பட்டுக்காதா. இது மொண்டாட்டி, இது பத்திரமா துவசி பண்ணி கொடுத்துரு.
இப்படி இப்படியெல்லாம் இவன் டேலண்டா பேசினாங்கட்டுனா யாரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து பீரோ எடுக்கணும்னு சொல்லிட்டு குஜிலுக்காட்டில் போய்
மாமா
ஆண்டா டே அம்மன் ஏன் உங்க அம்மா யாரும் வாக்க மாட்டேன்ட்டாங்களா?
கம்முனுடா.
ரெண்டாயிரம் ரூபாய் போய் குஜிலு கடையில் ஃப்ரிட்ஜ் எடுத்துன்னு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பீரோவில் துணி அடிக்க வச்சுங்கிறான்.
ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்படி நாளைக்கு உங்க வீட்டுக்கு சீக்கிரமா கொடுத்துடலாம்.
எப்படி? ஆ குடு குடு.
மாமா மாமா உன்னை பார்த்தா ஆ ஆ அம்மா
ஏமா ஏமா அழுத்துட்டா? ஆமா. ஓய் ஏய் கம்முன்னு போமா. எனக்கு பொம்மநாட்டி வாசனை ஆகக்கூடாது சார்.
ஏண்டா நீ சொல்றா?
ஆஹா, நான் யாரையும் நம்புறதில்ல.
உனக்கு என்ன கலை குதிரை கொளுத்துனதுன்னா கலதுக்கு உனக்கு என்ன அதுக்கு வகுத்து நோய் பிடிக்குது?
மச்சான் என்னை பார்த்தா என்னை பார்த்தா உனக்கு இன்னும் தோணலையா?
ஓய் ஆ பார்த்தா ஆ பொம்மநாட்டிங்களாம் நான் நம்புறதில்லம்மா.
ஏண்டா
அப்புறம் இருந்த பெண்கள் வேற, பெக்கிற பெண்களே வேற.
எப்படி?
அப்புறம் இருந்த பெண்கள் எப்படி தெரியுமா?